வணக்கம் vasigara Narbhavi மக்களே. இன்னைக்கு நம்ம vasigara நர்பவியோட chicken சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வச்சு லெக் பீஸ் தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம vasigara நர்பவியோட chicken சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, தனி மிளகாத்தூள், vasigara நர்பவியோட மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து போட்டு பிசைஞ்சு வீடியோவில் காமிக்கிற மாதிரி எண்ணெயில் பொரிச்செடுத்தா அழகான லெக் பீஸ் ரெடி. இதை குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்க யாருக்காவது வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் போடுங்க. இன்னைக்கு நமக்கு weightloss அப்படின்றது எல்லாருக்குமே பிரத்யேகமான ஒன்றா ஆகிப்போச்சுங்க. இந்த வெயிட் லாஸில் நமக்கு ஃபஸ்ட்டு ரிடக்ஷன் ஃபேஸ் தாங்க. அப்படி தாங்க நான் ஹெல்த்துக்காக போன இடம் தான் Herbalife. இந்த Herbalife ல ஜாயின் பண்ணி பதினஞ்சு நாளில் என்னோடய ஃபேஸ் மாற்றத்தை மட்டும் நீங்கள் இந்த ஃபோட்டோ எல்லாத்துலேயும் பார்க்குறீங்க. நீங்கள் யாராவது வெயிட் குறைக்கணும், எனக்கு health வைஸ் நிறைய பிரச்சனை இருக்குது, நான் அதெல்லாம் சால்வ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் கால்.